Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
இது வரைக்கும் ஆஃபீஸில் நீங்கள் ஜாலியாக சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு வந்தீங்க. இனிமேல் உங்களை ஒரு ஸ்டிஞ்சன் பண்ணி ஒரு ரூமில் போட்டு இந்த கேபினை தாண்டி வரக்கூடாதுங்கிற மாதிரி உங்களை லாக் பண்ணிட்டாங்க. உங்களுடைய ஒர்க் ஸ்கெடியூல்ஸ் எல்லாம் உங்களுடைய டேபிளுக்கு வந்துடும், அதை எடுத்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. நீங்கள் இது வரைக்கும் ஒரு ஆர்ட் மாதிரியான ஒர்க் எதுவுமே நீங்கள் பண்ணலை, தொழில் ரீதியான ஒர்க்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க. ப்ரெசன்டேஷன் பண்ணலாம், ப்ரெசன்டேஷன் பண்ண வைப்பார். மே 18ஆம் தேதி ராகு கேது வந்து உங்களுக்கு பயிற்சியானதுக்கு உடனேயே என்ன நடக்கும்னா, நீங்கள் ஃபாரின்ல இருப்பீங்க. அடுத்த ஒரு 48 மணி நேரம் 3 குடையவன் 8ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று உச்சம் வேற படுறான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் எல்லாம் பெருசா வரும். கார், ஆட்டோமொபைல், IT, engineering. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு டேஞ்சர்னு சொன்னீங்களே, என்ன குருஜி டேஞ்சர் சொல்றேன்? இந்த குரு 7ஆம் வீட்டு ராகுவை பார்க்கிறார். 7ஆம் வீட்டு ராகு என்ன தருவார்? குடும்பத்தை பிரிப்பார். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தேவையில்லா சண்டை. இது ஒரு சண்டையே கிடையாது, ஒரு கோழி சண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சும்மா சண்டை. ஆனால் ரெண்டு பேரும் பக்கத்தில் மட்டும் நெருங்க விடவே மாட்டார் ராகு. ஸோ இந்த புத்தி கிறுக்காகிறதெல்லாம் இந்த டைம்ல தான். 7ஆம் வீட்டு ராகு இந்த குழப்பத்தை உங்களுக்கு உண்டாக்குவார். டைவர்ஸ் பண்ணிடலாமா, இந்த திருமணமே வேண்டாம், இவங்களை விட்டுட்டு இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா போன்ற விபரீத எண்ணங்கள் வரும். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சொல்லுவாங்கல்ல, சூனா பானா கதை மாதிரி தான். அந்த மாதிரி விடுறா சூனா பானா யாரும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருடம் இந்த மாதம் அஷ்டம சனி துவங்கிய இரண்டாவது மாதம் மார்ச் 29 தொடங்கியாச்சு அஷ்டம சனி. ஏப்ரல் ஃபுல்லாக முடிஞ்சு மே மாதம்லாம் ஒரு பருவத்துக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் இப்போ தான் சனியுடைய முகம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஓகே, இது வரைக்கும் ஆஃபீஸில் நீங்கள் ஜாலியாக சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு வந்தீங்க. இனிமேல் உங்களை ஒரு ஸ்டிஞ்சன் பண்ணி ஒரு ரூமில் போட்டு இந்த கேபினை தாண்டி வரக்கூடாதுங்கிற மாதிரி உங்களை லாக் பண்ணிட்டாங்க. உங்களுடைய ஒர்க் ஸ்கெடியூல்ஸ் எல்லாம் உங்களுடைய டேபிளுக்கு வந்துடும், அதை எடுத்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்ன ஆகும்னா, அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கல்ச்சர் வந்து வித்தியாசப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய மக்கள் தொடர்பு, இப்போ வந்து ஷாப் ஃப்ளோரில் இருக்கிறவங்க அவங்கள பிடிச்ச ஆஃபீஸில் உட்கார வச்சா அவங்களுக்கு அந்த என்விரான்மெண்ட் செட் ஆகாது. தினசரி வண்டி எடுத்துகிட்டு சுற்றுறது, ஆர்டர் பிடிச்சிட்டு வர்றது, சேல்ஸ் பிடிச்சிட்டு வர்றது, இப்படி இருக்கும் அவங்க டார்கெட்.
சேல்ஸில் இருக்கவங்க, வெளியே சுற்றுறவங்க, ஆன் டியூட்டி போகிறவங்க, அல்லது ஷாப் ஃப்ளோரில் இருக்கிறவங்க, ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்க்கு ஆஃபீஸ் செட் ஆகாது. அல்லது ஆஃபீஸில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வந்து ஷாப்பில் நிறுத்தி வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு மேலே நிற்க மாட்டாங்க. கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு உட்காந்துக்குவாங்க. இது ரெண்டுமே ரெண்டு துருவம். ஆனால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி வந்ததுக்கப்புறம் யாராக இருந்தாலும் அதற்கு எதிர்மறையான பலன்களை தருவார். For example, presentation, man ED meeting, MD மீட்டிங்குன்னு உங்களுடைய கல்ச்சர், உங்கள் ஆஃபீஸ் கல்ச்சர் இருந்ததுன்னா உங்களை கூப்பிட்டு ஃபீல்டில் போட்டு ஊர் ஊர் ஊராக போய் ஆன் டியூட்டி பண்ண விட்டுருவார். அல்லது நீங்கள் ஆன் டியூட்டி பண்ணுறது உங்கள் ஃபீல்டுனா ஆன் டியூட்டியே போக விடாமல் உட்கார வச்சிருவார். இதுதான் அஷ்டம சனி தரும் பலன்கள். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அஷ்டம சனி வரும்பொழுது இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் எல்லாமே உங்களை விட்டு போயிடும் அப்படிலாம் கிடையாது. அஷ்டம சனி உங்களுக்கு சம்மந்தமில்லாத துறைகளிலும் உங்களை பழக்குவார். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இது வரைக்கும் ஒரு ஆர்ட் மாதிரியான ஒர்க் எதுவுமே நீங்கள் பண்ணலை, தொழில் ரீதியான ஒர்க்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க. ப்ரெசன்டேஷன் பண்ணலாம், ப்ரெசன்டேஷன் பண்ண வைப்பார். இல்லை குருஜி எனக்கு வந்து பவர் பாயிண்ட் போடவே தெரியாது, எக்ஸல் போடவே தெரியாது, நான் என்ன செய்யறது? அந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதை பண்ண வைப்பார். அதான் அஷ்டம சனி. இந்த ஒரு மாதம் மே மாதம் 3 பெயர்ச்சிகளும் முடிந்ததுக்கப்புறம் சனி பெயர்ச்சி இப்போ தான் ஒரு பாடு அஷ்டம சனியாக முடிந்தது. அடுத்து குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தில் குரு வந்து விட்டார். 5 குடையவன் 11இல் வந்து விட்டான். சூப்பர். அது ராகு வந்து 7ஆம் வீட்டில் வந்து விட்டார். ஃபஸ்ட்டு இங்கிருந்து போவோம். ராகு 7ஆம் வீட்டில் இருக்கிற இடத்துலேருந்து போவோம். ராசியிலே கேது வருகிறார், 7ஆம் வீட்டிலே ராகு வருகிறார். இந்த ராகு ஒரே தூக்கா தூக்கி வெளிநாட்டுக்கு கூட்டு போயிட்டார். இது வரைக்கும் நான் பண்ண பிஸ்னஸ்லாம் வேற, இதுக்கு மேலே நான் பண்ணுற பிஸ்னஸ் வேற. மீனராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் இருக்கிறது சனி ஏழை பார்ப்பதால். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு யோகம் இருக்கிறது, கும்பராசிக்காரர்களுக்கு யோகம் இருக்கிறது. அடுத்து உங்களுக்கு தான் இருக்குது யோகம். காரணம் என்னவென்றால் டைரக்ட் ராகு 7ஆம் இடத்திலே இருக்கான். இது மிகப்பெரிய விஷயம். சிம்மராசிக்காரர்கள் இந்த வருடம் கொடுத்து வைத்தவர்கள். இந்த மாதம் மே 18ஆம் தேதி ராகு கேது வந்து உங்களுக்கு பயிற்சியானதுக்கு உடனேயே என்ன நடக்கும்னா, நீங்கள் ஃபாரினில் இருப்பீங்க. அடுத்த ஒரு 48 மணி நேரம் அல்லது மிஞ்சி போனால் 72 மணி நேரத்தில் நீங்கள் எங்கே இருப்பீங்க? நீங்கள் எங்கே ஊர் ஆக்சசபிளோ அந்த ஊரில் இருப்பீங்க. அந்த ஊரில் இருந்து நீங்கள் உங்களுடைய விஷயங்களை பார்த்துக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றம், உங்கள் தொழில் எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், இதெல்லாம் அந்த ஊர்லேருந்து நீங்கள் பண்ணுவீங்க, வெளிநாடுகள்லேருந்து. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்து ராகு வேற என்ன பலன்கள் எல்லாம் தருவார் அப்படின்னா, உங்களுக்கு முக்கியமாக வெளிநாட்டு விஷயங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுவாங்க. நான் ஒரு தேங்காய் எண்ணெய் சப்ளை பண்ணலான்னு இருக்கேன், இந்த ஊரில் சப்ளை பண்ணும்போது எனக்கு 10 ரூபா லாபம் கிடைக்குது. இப்போ காலையில் கூட அண்ணன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் வெளிநாடுகள் சென்று பார்க்கும்போது தான் என்னுடைய இலக்கு என்பது அடையணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், அதனால் நான் பண்ண போகிறேன். இனிமே ஒரு முடிவு என்ன அப்படின்னா, நான் வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இந்த ஊரில் நான் கொடுத்ததெல்லாம் போதும், நீங்கள் பொள்ளாச்சியில் போனீங்கன்னா கூட இந்த இளநீ பார்த்தீங்கன்னா பெரிய இளநீ ஒன்று இருக்கும், எக்ஸ்போர்ட் இளநீன்னு. அதுக்காகவே தனியாக பண்ணுவாங்க. அதை பேக்கிங் பண்ணுற சிஸ்டம்ஸே வேறு, அதெல்லாம் பண்ணுவாங்க. அதை மூடி ஒரு கேப் மாதிரி பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எக்ஸ்போர்ட் ரீதியாக போகும். சில பேர் நான்வெஜ் மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் இந்த இறால் வளர்ப்பு அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த பண்ணை வளர்ப்பு, மீன்லேயே வந்து வெளிநாட்டு இதுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுவதற்கான மீன்கள் அதெல்லாம். ஸோ அதை உற்பத்தி செய்ய ஆரம்பிப்பீங்க, வெளிநாடுகளோட தொடர்பு. ஆனால் இது எவ்வளோ பெரிய மோசமான விஷயமோ அவ்வளோ பெரிய மோசமான விஷயம் என்ன, அது பின்னாடி வருவோம். அதுக்கு முன்னாடி நல்ல விஷயம் என்னென்னா, ராசிநாதன் சனி, ராசிநாதன் சூரியன் 10ஆம் வீட்டிலே, யார்? சுக்கிரனுடைய வீட்டில் 3 10 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 8ஆம் வீட்டில் இருக்கிறான். இது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அஷ்டம சனியை மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அஷ்டம சனிங்கிறது சிம்ம ராசிக்கு ஒன்றும் பண்ணாது. பாயிண்ட் நம்பர் 1, 6 கூடிய சனி 8இல் மறைகிறார். 6 கூடியவன் 8இல் மறைவதால் உங்களுக்கு எக்ஸம்ஷன். எப்படி மேஷராசிக்காரங்களுக்கு ராசியில் அவருக்கு நீச்சங்கிறதுனால எக்ஸம்ஷன் ஆகும், அது மாதிரி உங்களுக்கு எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னா, என்ன எக்ஸம்ஷன் என்ன, விதிவிலக்கு என்னவென்றால், உங்களுக்கு 3 10 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 8ஆம் வீட்டில் இருக்கிறார். ஐயா தான் 8ஆம் வீட்டில் இருக்காரே குருஜி, அதான் மறைஞ்சிட்டாரு. 3 10 கூடியவர் 8ஆம் வீட்டு, ஒரு பாயிண்ட் 3ன்னு வருதா? அப்போ 3 கூடியவன் வந்து 8ல் மறைஞ்சதாக தான் அர்த்தம். அப்போ அது விபரீத ராஜயோகமாக ஆகணும்னு அர்த்தம். 3 கூடியவன் 8ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று உச்சம் வேற பெறான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் எல்லாம் பெருசாக வரும். Car, automobile, IT, engineering, programming, languages இதெல்லாம் நல்லா வரும். அடுத்ததாக ராசிநாதன் சூரியன் 2 11 கூடிய புதனோடு சேர்ந்து 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ புதன்னா என்ன? இஎம்ஐ. புதன்னா என்ன? உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொழில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மாதாந்திர ஒரு டியூவாக அந்த கொஞ்சம் கொஞ்சம் காசாக வந்து உங்கள் பார்ட்னர் கொடுக்குறீங்க. ஒரு 50 லட்ச ரூபா உங்கள் பார்ட்னர்கிட்ட போட்டு நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் லாபமாக அந்த பார்ட்னருக்கு செட்டில் பண்ணிட்டே வரீங்க. ஒரு கட்டத்தில் இந்த தொழில் ஃபுல்லாக டெவலப் ஆகி வந்துடுச்சு. இந்த மாதிரி கதை. ஸோ சூரியனும் புதனும் சேரும் பொழுது புதாதித்ய யோகம் பெற்ற 10ஆம் இடத்தில் அமர்ந்து தொழிலை விருத்தி செய்கிறார். யார்? சூரிய பகவான். இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு டேஞ்சர்னு சொன்னீங்களே, என்ன குருஜி டேஞ்சர் சொல்கிறேன். 5 கூடியவன் 11ஆம் வீட்டிலிருந்து 4ஐயும் 5ஐயும் அதே மாதிரி 7ஐயும் பார்க்கிறார். த குரு பகவானோட பார்வை. இந்த குரு பார்வைக்கு நீங்கள் கோடி நன்றி சொல்லணும். காரணம் என்னவென்றால், இந்த குரு 7ஆம் வீட்டு ராகுவை பார்க்கிறார். 7ஆம் வீட்டு ராகு என்ன தருவார்? குடும்பத்தை பிரிப்பார். இங்கே தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குடும்பத்தை பிரிப்பார். அண்ணே இது புதுசாக இருக்குண்ணே, புதுசாக இருக்குது, இவ்வளோ நல்லா அருமையாக சொல்லிட்டு தூக்கி கீழே டமால்னு போட்டீங்க பாருங்க, அருமையாக இருக்குண்ணே. குடும்பத்தை பிரிப்பார்.
இவ்வளவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் மனைவி கூட சந்தோஷமாக இருந்து இதை அனுபவிக்க மாட்டீங்க. நீங்கள் தனித்திருப்பீர்கள், அவர்கள் தனித்திருப்பார்கள். கோழி ஒரு கூட்டிலே, சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு ஒன்று மட்டும் அன்பில்லாத, அந்த மாதிரி குழந்தைய விட்டுருவீங்க. அம்மா ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருப்பீங்க, அப்பா ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருப்பீங்க. பாவம் அந்த குழந்தை அன்புக்காக இயங்கும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்கள் வீட்டில் உருவாகும். இன்னும் 1000 ஜாதகம் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. 7ஆம் வீட்டில் ராகு வந்துட்டா என்ன சண்டைனே தெரியாமல் சண்டை போடுவீங்க. சிம்மராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் கமெண்ட்டில் போடுங்க, ஆமாவா இல்லையா. 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாத சண்டை. இது ஒரு சண்டையே கிடையாது, ஒரு கோழி சண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சும்மா சண்டை. ஆனால் ரெண்டு பேரும் பக்கத்தில் மட்டும் நெருங்க விடவே மாட்டார் ராகு. ஸோ இந்த புத்தி கிறுக்காகிறதெல்லாம் இந்த டைமில் தான். இந்த 7ஆம் வீட்டில் இந்த ராகு வந்துட்டாருன்னா புத்தி பல பக்கம் அன்பை தேடி மனம் செல்லும். உங்களுக்கு நீடுலாம் எதுவும் கிடையாது. இது தேவை, இந்த தேவைக்காக நான் போகிறேன், என் பசிக்காக நான், அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய தேவை என்னவென்றால் ஒன்றே ஒன்று தான், அன்பு. இந்த அன்பை தேடி ஆயிரம் பேர் வழின்னு யாராவது தவறான ஒரு நபரை செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு அழகான ஒரு கவிதை படித்த நண்பர்களே, என்னுடனான காதல் நின்று விட்டால் என்ன செய்வது? நீ என்ன உன்னோட நான் உன்னை காதலித்து பிரிந்து விட்டால் என்ன செய்வது? அதே காதல் மற்றவர்கள்ட்ட கிடைக்குமா என்று தேடி தேடி கடைசியில் தோற்று போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை. ஒரு நல்ல ஒரு உங்கள் மனைவிட்ட கிடைக்கக்கூடிய அன்பு உங்கள் மனைவிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அதை நீங்கள் மற்றவங்கள்ட்ட தேடி தேடி எவ்வளோ தூரம் போட்டு தேடினாலும் அது கிடைக்காது. அது கிடைக்காதனால நீங்கள் ஒவ்வொரு இடமும் அவமானப்பட்டு அவமானப்பட்டு திரும்பி வருவீங்க. அதுக்கான பொருட்செலவு, அதற்கான நீங்கள் சிந்திய வியர்வை, இதெல்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் அந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து விட்டதால் குடும்பத்தை தாண்டிய சிந்தனை என்பது உங்களுக்கு வரவே கூடாது. இவர்களிடம் பெறும் அன்பு இன்னொருவரிடம் கிடைக்குமா என்று தேடாதீர்கள். இவர்களிடம் கிடைக்கும் அன்பு இவர்களிடத்தில் மட்டும்தான் கிடைக்கும். காரணம், இவர்கள் அவர்கள் அல்ல. அதை முதல்ல மனசில் வைங்க. நிறைய பேர் என்ன பண்ணுங்க, டூப்ளிகேஷன் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. இவர்களுடைய அன்பு இவங்கள்ட்ட கிடைக்குமான்னு ட்ரை பண்ண, கிடைக்கவே கிடைக்காது. இந்த உலகத்திலே கிடைக்காது. இவர்கள் வேறு, இவர்கள் வேறு. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. 7ஆம் வீட்டு ராகு இந்த குழப்பத்தை உங்களுக்கு உண்டாக்குவார். டைவர்ஸ் பண்ணிடலாமா, இந்த திருமணமே வேண்டாம், இவங்களை விட்டுட்டு இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா போன்ற விபரீத எண்ணங்கள் வரும். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இந்த முடிவுங்கிறது வாழ்க்கையினுடைய இறுதி முடிவு. It is like a வாழ்வாசாவா, இதனுடைய பெரும் முடிவு அதுதான். அந்த முடிவு எடுக்கக்கூடிய அளவு பிரச்சனையா இதுங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க. உங்கள் பிரச்சனை ஆதாரமாக ஸ்ட்ராங்காக இருந்தால் தாராளமாக அந்த முடிவு எடுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. ஆனால் அந்த பிரச்சனை எளிமையானதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எளிமையாக கடந்து சென்றுங்க. 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ராகு 6ஆம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த நானாக இதெல்லாம் பண்ணேன், நானாக இதெல்லாம் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சேன்னு உங்களுக்கு நீங்களே ஆச்சரியமாக சிரிப்பீங்க. ஆனால் இந்த கிரகங்கள் என்ன பண்ணும், இந்த மே மாதமே முதல் வேலையாக நீங்கள் டைப் பண்ணுறதே உங்கள் ஒய்ஃபுக்கு அன்பே நாம் பிரிந்து விடலாம்ங்கிற ஒரு லெட்டர் தான். உனக்கு நான் துணை, எனக்கு நீ துணை என்பதுதான் வாழ்க்கை. உனக்கு நான் சுமை, எனக்கு நீ சுமை என்பது வாழ்க்கை அல்ல அப்படிங்கிறது உங்களுடைய பாவனை, உங்களுடைய உருவகமாக இருக்கும். ஆனால் உண்மையில் தெரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, உங்களுடைய ராகு தான் இத்தனையும் செய்கிறார், நீங்கள் தவறு செய்யவில்லை. தொழில் 3 10 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று டாப்பில் வந்துட்டீங்க. உடம்புல இருக்கக்கூடிய ராசிநாதன் சூரியன் அப்போ 2 10 11 கூடிய புதனோடு சேர்ந்து 10ஆம் இடத்தில் டாப்பில் இருக்கார், சூப்பராக இருக்கார், எல்லாமே நல்லா இருக்குது. 6 கூடிய 8இல் மறைந்து அஷ்டமசனியாக உருவாகிறார். ஒரே பிரச்சனை, 7ஆம் இடத்து ராகு, 7ஆம் இடத்து கலத்தர ராகு புத்தியை கெடுப்பார், டைவர்ஸை உண்டு பண்ணுவார். அதில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த 5வது நிமிடம் எங்கிட்ட தெரிவிப்பாங்க. ஒவ்வொரு தினமும் ஆயிரக்கணக்கான பேர் என்னை அழைக்கிறாங்க IBC வழியாக. அனைவரும் இதில் நற்பலன்களை பெறுகிறார்கள். நீங்களும் அழையுங்கள். நான் அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னங்கிறத அவங்கள்ட்ட கேளுங்க, கஸ்டமர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்கிட்ட. ஒரு பெரிய திரையில், வீடியோ திரையில் அந்த சேம் டே நீங்கள் என்னை பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் காலை 8 மணிக்கு உங்கள் ஃபேமிலியோட கீழே ஒரு பெரிய டிவியில் IBC ஃபேமிலியோட பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.